உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கள் ஊர் ஸ்பெஷலான கலிவா கத்திரிக்காய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆட்டு ஈரல், கோழி ஈரலை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான சைடிஷ் இது ஸ்ரீலங்கன் ரெசிபி. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கால் கிலோ போல் உருளைக்கிழங்க இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கால் கிலோ கத்திரிக்காவையும் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் மஞ்சத்தூள், உப்பு இது போட்டு மினிமம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கத்திரிக்காவை தவிர மற்ற எல்லாத்தையுமே கட் பண்ணி ஊற வச்சாச்சு. வீடியோக்காக மட்டும் நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கத்திரிக்காவையும் எடுத்துக்கிட்டேன், உங்களுக்கு காட்டணுமேன்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு ஏற்ற அளவு உப்பு மஞ்சத்தூள் நான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உப்பும் மஞ்சத்தூளும் எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரு பக்கமாக இருக்கக்கூடாது. நல்லா பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா சுட சுட எண்ணெயில் கத்திரிக்காவையும் உருளைக்கிழங்கையும் தனித்தனியாக நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கணும். இந்த அளவு நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இது சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறமா இப்போ கத்திரிக்காவை நான் பொரிக்க போகிறேன். அதையுமே கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி போதும். ரொம்ப சின்னது நான் எடுத்துருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ தக்காளியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நான் ஏற்கனவே கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காவுமே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காவை எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த கார்னரில் மட்டும் வந்தால் போதும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு இணுக்கு கிட்ட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டு தான் உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் பொரிச்சிருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது கிராம் ஈரல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கோழி ஈரலில் தான் செய்ய போகிறேன். ஈரல் வந்து நல்லா இந்த இஞ்சி பூண்டோட வதங்கணும். ஈரல் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இஞ்சி பூண்டோட ஈரல் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி தேங்காய் பால் முதல்ல ஆட் பண்ணணும். கட்டி தேங்காய் பால் தனியாக இருக்குது, அது லாஸ்ட்டாக தான் நம்ம ஆட் பண்ணணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து தான் கட்டி பாலும் தண்ணி பாலும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தண்ணி பாலை ஊற்றி ஈரலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஈரல் நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணியும் நல்லா வத்திரும், கொஞ்சம்தான் கிரேவி இருக்கும். அந்த கிரேவியில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பொரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணியை வந்து இழுக்கும் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும். ஸோ கொஞ்சம் கிறிஸ்பியாகவே பொரிச்சுக்கோங்க. அரை லெமன் ஜூஸ் இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கிரேவியில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கட்டி தேங்காய் பால் நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் நல்லா திக்காயிரும். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் தேங்காய் பால் அப்படி உறிஞ்சி நம்மளுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் கிடச்சிரும். இதோ சிலோன் ஃபேமஸ் கலிவா கத்திரிக்காய் தயார்.